தையா சித்திரையா தவெக தலைவர் விஜயின் வாழ்த்து செய்திகளால் மீண்டும் பேசுபொருளாகும் தமிழ் புத்தாண்டு. தவெக தலைவர் விஜய் பொங்கல் வாழ்த்தோடு சேர்த்து தமிழ் புத்தாண்டு வாழ்த்தையும் தெரிவித்து தற்போது அரசியல் மற்றும் சமூக வலைதளங்களில் பெரும் விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளார். தமிழர் திருநாளாம் தைப்பொங்கல் பண்டிகையொட்டி தமிழக மக்கள் உற்சாகமாக கொண்டாடி வரும் வேளையில் தமிழக வெற்றிக் கழக தலைவரும் நடிகருமான விஜய் விடுத்துள்ள வாழ்த்துச் செய்தி தமிழக அரசியலில் ஒரு நீண்டகால விவாதத்தை மீண்டும் ஆரம்பித்துள்ளது. இது தொடர்பாக விஜய் தனது எக்ஸ் தளத்தில் தமிழர் திருநாளாம் தைப்பொங்கல் திருநாளை உலகெங்கும் வாழும் தமிழ் உறவுகளின் வாழ்வில் அன்பும் அமைதியும் நிறைந்து நலமும் வளமும் பெருகட்டும் என்றும் வாழ்த்தியுள்ளார். இதில் கவனிக்கத்தக்க விஷயம் என்னவென்றால் அவர் தனது பதிவின் இறுதியில் வெற்றி பொங்கல் மற்றும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் என்றும் குறிப்பிட்டுள்ளார். பொங்கலோடு சேர்த்து தமிழ் புத்தாண்டு வாழ்த்தையும் அவர் தை முதல் நாளிலேயே தெரிவித்துதான் தற்போது பேசுபொருளாகியுள்ளது. தமிழகத்தில் தமிழ் புத்தாண்டு எப்போது என்பது குறித்து நீண்ட காலமாக இரண்டு விதமான கருத்துக்கள் நிலவி வருகிறது. முன்னதாக தமிழ் முதல் நாளே தமிழ் புத்தாண்டு என்று பல்வேறு தமிழறிஞர்கள் இருபதாம் நூற்றாண்டின் தொடக்கம் முதல் ஆராய்ந்து கூறி வருகின்றனர். குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டு மறைமலை அடிகள் தலைமையில் திரண்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட தமிழறிஞர்கள் தமிழ் முதல் நாளே தமிழ் புத்தாண்டு என்று தீர்மானம் நிறைவேற்றினர். இதன் அடிப்படையில் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு கருணாநிதி தலைமையிலான திமுக அரசு தை ஒன்னை தமிழ் புத்தாண்டு என சட்டப்பூர்வமாக அறிவித்தது. ஆனால் ஆட்சி மாற்றத்துக்கு பின் அது மாற்றப்பட்டது. இரண்டாயிரத்தி பதினொன்றில் மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா தலைமையிலான அதிமுக அரசு சித்திரை ஒன்னைத்தான் தமிழ் புத்தாண்டு என்று அதிகாரப்பூர்வமாக அறிவித்தது. இந்த நிலையில் விஜய் தனது கட்சியை தொடங்கிய பிறகு வரும் முதல் பொங்கல் இதுவாகும். அவர் தனது கட்சி பாடலிலும் கொள்கை பிரகடனத்திலும் தமிழ் தேசியம் மற்றும் திராவிட சிந்தனைகளில் கலவையாகத்தான் தன்னை முன்னிறுத்தி வருகிறார். தை முதல் நாளை புத்தாண்டாக வாழ்த்துவதன் மூலம் அவர் தமிழறிஞர்கள் மற்றும் திராவிட இயக்கங்களில் முன்வைக்கும் தை முதல் நாளே தமிழ் புத்தாண்டு என்ற சித்தாந்தத்தை ஆதரிப்பதாக உணர்த்தியுள்ளார். தற்போதைய திமுக அரசு இது தொடர்பாக அதிகாரப்பூர்வ அரசாணையை மீண்டும் கொண்டு வராத நிலையில் ஒரு அரசியல் கட்சி தலைவராக விஜய் தை ஒன்னை புத்தாண்டுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளது தற்போது பேசுபொருளாகியுள்ளது. விஜயின் இந்த வாழ்த்துக்கு ஆதரவாகவும் எதிர்ப்பாகவும் கருத்துக்கள் குவிக்கிறது. பண்டைய தமிழர்களின் வாழ்வியலோடு இணைந்த தையை தான் அவர் புத்தாண்டாக கொண்டாடுகிறார் என்று ஒரு தரப்பினர் வரவேற்கிறார்கள். அதே சமயம் சித்திரை ஒன்னைத்தான் தமிழ் புத்தாண்டு என மக்கள் பல தலைமுறைகளாக கொண்டாடுகிறார் என மற்றொரு தரப்பினர் விமர்சித்து வருகிறார்கள்.